நினைப்பாய் நண்பரே, காலம் வந்தாயிற்று. தேவனின் முன்னத்தாய் நீ நின்றிடுவாய். இயேசுராஜன் வரும் நாளிதை நினைவு கொள். நியாய தீர்ப்பதினால் தாமதம் ஆகுமா நினைப்பாய்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில், இதோ நான் தெரிந்து கொண்ட என்னுடைய தாசன், என் ஆத்துமாவுக்கு பிரியமாயிருக்கிற என்னுடைய நேசன், என் ஆவியை அவர் மேல் அமர பண்ணுவேன், அவர் புறஜாதியாருக்கு நியாயத்தை அறிவிப்பார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி உரைத்ததை மத்தேயு நினைவூட்டி எழுதுகிறதை பார்க்கிறோம். பாவ மனிதர்கள் ரட்சிப்படைய வேண்டும் என்பதற்காக தேவன் தம்முடைய திட்டத்தை ஆரம்பம் முதலாகவே தம்முடைய தீர்க்கதரிசிகளின் வாயிலாக வெளிப்படுத்தி கொண்டே இருந்தார். தேவனுடைய தாசன் முழு உலகத்தாரின் பாவத்தை சுமந்து தீர்த்து ரட்சிப்பின் வழியை ஆயத்தம் பண்ணி விடுவார் என்று அவர் வெளிப்படுத்தியிருந்தார். அந்த தேவதாசன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே ஆவார். அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் அதனை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மைத்தாமே தாழ்த்தினார், மனித ரூபம் எடுத்தார். அவர் ஒரு தாசனைப் போல, அடிமையைப் போல பிதாவின் கட்டளைகளை நிறைவேற்றுகிறவராக, கீழ்ப்படுகிறவராக வாழ்ந்தார். தம்மைத்தாமே மனுக்குலத்தின் பாவங்களுக்கான பரிகார பலியாக ஒப்பு கொடுத்தார். மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். அவருடைய நாமத்தில் பலிமரணத்தில் உயிர்த்தெழுதலில் விசுவாசம் வைப்பவர்களுக்கு தேவன் பாவ மன்னிப்பளிக்கிறார். ஆகவேதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து தேவன் வானத்தை திறந்து சாட்சி பகர்ந்தார். இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாய் இருக்கிறேன் என்பதே அந்த சாட்சி. நீங்களும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைத்து அவரை ஆண்டவராகவும் மீட்பராகவும் ஏற்றுக்கொண்டு மன்னிப்பும் ரட்சிப்பும் அடைய வேண்டும் என்பதே உங்களை குறித்து நாங்கள் தேவனிடம் கேட்கும் வரமாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.